இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாழைச்சேனை நகருக்குள் நுழைந்த காட்டு யானை அட்டகாசம் காரணமாக பெண்ணொருவர் மரணத்தை தழுவியுள்ளதோடு மூவர் படுகாயமடைந்த நிலையில் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் நகருக்குள் நுழைந்த காட்டு யானை வாழைச்சேனை நகருக்குள் கடும் அட்டகாசம் செய்த நிலையில் பல கடைகளையும் அடித்து நொறுக்கியுள்ளது. பல மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகளையும் சேதப்படுத்தியுள்ள காட்டு யானை தற்போது வாழைச்சேனை இந்து கல்லூரி மைதானத்துக்குள் இருந்து தொடர்ந்தும் அட்டகாசம் புரிந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக வன ஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.